விஞ்ஞானத்துக்குள்ளேயும் உண்மைகள் உண்டு, மெய்ஞானத்துக்குள்ளும் உண்டு. ஆனால் விஞ்ஞானத்தை பெரிதாக கருதி மெய்ஞானத்தை சரியாக உணராத சில நண்பர்கள் கடவுள் என்ற ஒரு சக்தி இந்த உலகில் கிடையாது, கடவுள் என்ற ஒரு சக்தி இந்த உலகில் கிடையாது, இருட்டுக்கு பயந்து எதை எதையெல்லாமோ கும்பிட்டு அதை கடவுள் என்று கற்பனை செய்து கொண்ட அறிவாளிகள் அல்ல, அறியாமை உடையவர்கள்தான் அதை கடவுள் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று ஒரு சில நண்பர்கள் நமக்கு சில செய்திகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இருட்டுக்கு பயந்துதான் என்று சொன்னால் இருட்டை ஒழிப்பதற்கு ஒளியை தவிர விஞ்ஞானி வேற எதையும் கண்டுபிடித்ததாக அவருக்கு காட்ட முடியுமா? இருளை ஒழிக்க ஒளியை தவிர வேற ஏதேனும் கருவிகள் உண்டென்று யாராலும் மெய்ப்பிக்க முடியுமா? அந்த ஒளி எந்த விஞ்ஞானியாலும் உருவாக்கப்படவில்லை. அது இந்த உலகில் இருள் எப்படியோ அதுபோல் ஒளியும் உண்மையானது, அதுவும் இயற்கையானது, அதுவும் இயல்பானது. இயற்கையில் நடக்கிற ஒவ்வொரு சுழற்சிகளும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு இயல்பு சார்ந்த ஒரு பேராற்றலின் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கு என்பதை உணர்ந்தவர்கள் மெய்ஞானி. அப்படி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் அந்த நண்பர். அப்படி கிடையாது, கடவுளுங்கிற ஒரு சக்தி இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்த சக்தியை பற்றி அவர் ஒன்று கிடையாது என்று ஒருவன் சொன்னால் அதை அவன் ஆராய்ந்து பார்த்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சக்தியின் பக்கம் போயிருக்கணும். அந்த சக்திக்கே உரிய வழிகளை அவன் அனுபவித்து பார்த்திருக்கணும். அப்படி அனுபவித்து பார்த்த பிறகுதான் அப்படி ஒரு ஆற்றல் உண்டுமா கிடையாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கே சொல்லணும். அவர் வழியில் போயிட்டு இந்த வழி தவறானது என்று சொன்னால் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக முடியுமா? முடியாது. அதனால் அவர் இந்த மெய்ஞானத்தின் பாதையில் வராமல் இருந்து கொண்டு மெய்ஞானத்தில் கடவுள் இல்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.